இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா எதிர்காணும்.
நம்ம எவ்வளோ இடத்துல boatingலாம் போயிருப்போம். ஆனால் இப்படி மழை பெஞ்சிக்கிட்டு அந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டே அதில் boating போகிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தனி ஃபீலுங்க. அதுவும் சுற்றி வளைச்சும் அவ்வளவு மலைகள், மலைகளுக்கு நடுவில் ஒரு பெரிய anaikattu, அந்த அணைக்கட்டே நிரம்பி வழியிற அளவுக்கு அவ்வளவு தண்ணி. அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா சில்லுன்னு ஒரு கிளைமேட்டில் ஃபேமிலியோடு இப்படி நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு அந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டே ஒரு ட்ரிப்பு, அதுவும் boatingல. நம்ம எதிர்பார்த்து வந்ததை விட இங்கே அவ்வளவு அழகாக இருக்குங்க. இந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக திரும்ப போக மனசே வராதுங்க. Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா நம்ம மணப்பாறைக்கு பக்கத்தில் இருக்கிற பொன்னணியாறு டேமுங்க. முன்னாடி இருந்ததை விட இப்போ நிறையா டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா boatingலாம் வச்சுருக்கிறாங்கங்க. அதான் சூப்பராக இருக்கும். boating நம்ம போனதே இல்லை. சரி, அது நம்ம ஊரில் வந்து boating இருக்குது, நம்ம ஒரு டைமாவது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நானும் எங்கள் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம ட்ரிப்பு பிளான் பண்ணிட்டு கிளம்புற நேரத்தில் பார்த்தீங்கன்னா சரியான மழைங்க, விடவே இல்லை. அதனால் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ ஈவினிங் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணிக்கு தாங்க இங்கேருந்து கிளம்புனோம். மார்னிங் பதினோரு மணிக்கெலாம் போயிருக்க வேண்டியது. மழை பெஞ்சதுனால நம்மளால் சீக்கிரமாக போக முடியலை. அதனால் லேட்டாகி தான் போக முடிஞ்சிச்சு. நீங்கள் boating போகணும் அப்படின்னா மார்னிங் பத்து மணிக்கெலாம் அங்கே போயிடணுங்க. மார்னிங் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஃபோர் தேர்ட்டி வரையும் boating இருக்குங்க. அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா boating போயிட்டு வந்துடலாம். boating போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்தான boatingங்க. அவ்வளோ லாங் ட்ரைவ் கூட்டிகிட்டு போயிட்டு வருவாங்க.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து?
மழையில் நனையக்கூடாதுன்னு தாங்க அவ்வளோ நேரம் இருந்து வெயிட் பண்ணி பொறுமையாக வந்தோம். அந்த வண்டிக்காரனை பாருங்கள், அப்படியே மேலே அடிச்சு விட்டு போயிட்டாங்க. ஒரு பக்கெட் தண்ணியை ஃபுல்லாக மேலே ஊற்றி விட்ட மாதிரி அவ்வளோ ஜிலு ஜிலு ஜிலுன்னு ஆயிடுச்சுங்க. ரொம்ப நாஸ்தி ஆயிடுச்சு ட்ரெஸ் எல்லாம். ஃபஸ்ட்டு உள்ளே வந்ததுமே ஒரு நாலு ரோடு கட் ஆகும். அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா பொன்னணியார் டேம்னு சொல்லிட்டு ஒரு போர்டே போட்டிருக்கோம். அதுலேருந்து நேராக உள்ளே வந்தோம் அப்படின்னா நேராக ஒரே ரோடு தாங்க, நேராக பொன்னணியார் டேமுக்கே போயிடும். அங்கெல்லாம் மழையே இல்லைங்க. இங்கிட்டு பாருங்கள், கரெக்டாக இந்த இடத்துலேருந்து இங்கிட்டு மழை ஸ்டார்ட் ஆகுதுங்க. இங்கிட்டு மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதுவும் டேமெல்லாம் பாருங்கள், சரியான மழையாக பெஞ்சிட்டு இருக்குது. அங்கே பார்த்தீங்கனாலே தூரத்தில் உங்களுக்கே தெரியும், ரொம்ப பெரிய மழையாக வந்துட்டு இருக்குது போல். எங்கன்னா நிற்கலான்னு பார்த்தா நிற்கிறதுக்கும் இடம் இல்லைங்க. இங்கே காருக்காரனை பாருங்கள், எங்கே ஏறி வரான் பாருங்கள்.
எங்கேயா கூட பிரேக் பிடிச்சு போனா குறைஞ்சா போயிருவா. ஏடா பழைய சைக்கிளுக்கு பிறந்தவனே உக்காந்து கையில மாட்டினா அக்கு வர ஆடி வர அத்து விடுடா.
சரியான மழைங்க. வர வர இங்கிட்டு பாருங்கள் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு. ஆனால் நமக்கு மழையில் நனைகிற வரையும் தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மழையில் ஃபுல்லாக நனைஞ்சாச்சு. இனிமேல் எங்கே நின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக டேமுக்கே போய்கிட்டு இருக்கிறோம். மழையில் நனையிறதும் ஜாலியாக தாங்க இருக்குது. ஆனால் பைக்கில் போய்கிட்டு இருக்கும்போதே மழை பெய்யுறதுங்கிறது பைக் ஓட்ட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி இந்த மலை தூறல் பெருசு பெருசாக வந்து மேலில் அடிக்கவும் வலிக்குதுங்க. அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு வந்து அடிச்சுக்கிட்டே இருக்குது. ரைட் சைடு பாருங்கள், ஃபுல்லாக நெல் நாற்று நட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மழையிலையுமே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். வயல்வெளியாக சுற்றி பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த சைடு ஃபுல்லாக விவசாயம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த ரோடு பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்து வழியாக தாங்க ஸ்ட்ரைட்டாக அந்த டேமுக்கு போகுது. அங்கே பாருங்கள், முன்னாடி ஒரு காருக்காரன் எவ்வளோ வேகமாக வந்துட்டு இருக்கிறாங்கன்னு. தண்ணி ஃபுல்லாக சைடில் அடிச்சுட்டு பாட்டில் வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம மழை பெஞ்சாலே இந்த கார்லாம் வந்துச்சுன்னா பயமாக தாங்க இருக்குது. ஏற்கனவே இப்போ தான் ஒரு டைம் நனைஞ்சிட்டு வந்துருக்கிறோம் ஃபுல்லாக அடிச்சுட்டு. நீங்கள் பைக்லலாம் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் பெரிய வண்டியாக வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஓரம் கட்டி முன்னாடியே நின்றுக்கங்க. இல்லாட்டி அவ்வளோதான், நமக்கு தான் டேமேஜ். காருக்காரங்க அவங்க பாட்டில் அடிச்சு விட்டு போயிடுவாங்க. நம்ம பைக்கில் போகிறதுனால நமக்கு தான் ட்ரெஸ் எல்லாம் நாஸ்தி ஆகிடுது. ஃபைனலாக ஒரு வழியாக நம்ம பொன்னணியாறு dam ரீச் ஆயாச்சுங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பொன்னணியாறு டேமோட ஏரியா. இப்போ கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா டேமோட என்ட்ரன்ஸ் வந்துடும். இங்கே பாருங்கள், பானிபூரி கடையெல்லாம் போட்டுருக்குறாங்க. முன்னாடியெல்லாம் இந்த கடையெல்லாம் எதுவுமே இல்லை. இங்கே பக்கத்தில் சுற்றி வளைச்சு எங்கேயுமே கடைகள்லாம் இருக்காது. அதுதான் பைக் பார்க்கிங் ஏரியா. ஸ்ட்ரைட்டாக உள்ளே போனோம் அப்படின்னா அங்கே உள்ள பார்க்குக்கு போகுங்க. அதுவுமே நல்லாயிருக்கும். நம்ம தான் park ஆல்ரெடி போயாச்சு. அதனால் நம்ம ஸ்ட்ரைட்டாக டேமை தாண்டி நேராக அங்கே போயிட்டுருக்கோம். உள்ள boating ஏரியாவுக்கு போயிட்டுருக்குறோம். இதில் போனோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு டேர்னிங் வந்துட்டு மேலே வந்துட்டு பெண்டு இருக்கும். மேலே மேலே ஏறுற மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும். இதுவுமே ஒரு ஹில்ஸ் மேலே ஏறுற மாதிரி தாங்க இருக்கும் ரோடு எல்லாமே. இந்த ரோட்லேயும் ஸ்ட்ரைட்டாக போனீங்க அப்படின்னா மலைகளுக்கு நடுவில் போகுங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம இப்போ boating இருக்க ஏரியாவுக்கு தாங்க போய்கிட்டு இருக்கிறோம். boating பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு. நம்ம வந்ததே boating போகிறதுக்கு தானே. அதனால் ஸ்ட்ரைட்டாக boating போய்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சுங்க, நாலு மணி ஆக போகுது. boating பார்த்திங்கன்னா அதோட மழை வேறு பெஞ்சிட்டு இருக்குதா, boating இருக்குமான்னு தெரியலை. அதனால தான் வேக வேகமாக போய்கிட்டு இருக்கிறோம். இதுதான் பார்த்திங்கன்னா டேமோட ஏரியா. இது வந்து எப்போவுமே லாக்கில் தான் இருக்கும். நீங்கள் உள்ளே வரணும் அப்படின்னா அந்த சைடு இருந்து பார்க்குக்குள்ளே இருந்து வந்தால் மட்டும்தான் டேமுக்குள்ளே வர முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே க்ளோஸில் தான் இருக்கும். டேமுக்கு உள்ளே வந்ததுமே ஸ்டார்டிங்கில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்ஸ் வச்சுருக்கிறாங்க. இதில் போனோம் அப்படின்னா dam வந்து ரொம்ப பக்கத்துலேயே நின்று பார்க்கலாம். நீங்கள் டேமுக்கு மேலே போகணும் அப்படின்னா பார்க்குக்குள்ளே இருந்து வந்தீங்கன்னா டேமுக்கு மேலே அங்கே வந்து நின்று பார்க்கலாம். இந்த இடத்துல நிறைய பேர் குளிப்பாங்க. அது குளிக்கிறது வந்து கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருந்துக்கணும். ஏன்னா ஆழம் ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. எனக்கு தெரிஞ்சு நான் அங்கே நிறையா டைம் டேமுக்கு வந்திருக்கிறேங்க. ஆனால் இந்த அளவுக்கு தண்ணி இருந்து நான் பார்த்தது இல்லைங்க. எனக்கே அதிசயமாக இருக்குது. தண்ணியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது அப்படின்னு, பச்சை பசேர்னு. இப்போ ரீசெண்டாக பேஞ்ச மழையில தாங்க இவ்வளவு தண்ணி ஏறி இருக்குது. இங்கே ஒரு மங்கி பாருங்கள், தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்குது. அந்த கட்டைகள் மேலே வந்து தண்ணி தேங்கி இருக்குங்க. அந்த அதில் தாங்க இருக்கிற தண்ணியை அப்படியே குடிச்சிட்டு இருக்கு பாருங்கள். மழை தண்ணியை தான் குடிச்சிக்கிட்டு இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே குரங்குகள் நிறையாவே இருக்குங்க. dam பாருங்கள் எவ்வளவு பெருசுன்னு. பேக்ரவுண்டில் அந்த மலையோடு பார்க்குறதுக்கு பாருங்கள். நம்ம மணப்பாறையில் இப்படி ஒரு ஏரியாவா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த டைம் இந்த சீசனில் நீங்கள் இங்கே டேமுக்கு வந்தீங்க அப்படின்னா செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் டேமுக்கு வந்ததுலேயே இந்த தடவை தாங்க இது நம்ம பொன்னணியாறு டேமா அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. சுற்றி வளைச்சும் பச்சை பசேர்னு எப்படி இருக்குது பாருங்கள். அதுவும் இந்த கிளைமேட்டு தாங்க சொல்லவே வேணாங்க, அடிச்சுக்க முடியாது அந்த அளவில் இருக்குங்க. அந்த மலையோடு அப்படி பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. தூர்வல் சின்ன சின்னதாக தான் போட்டுக்கிட்டு இருக்குது. ரொம்ப மழை வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் boating boating வருதுங்க. இதுக்கு தாங்க இவ்வளவு ஆர்வமாக இருந்தோம். எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நம்ம பொன்னணியார் டேமில் போட்டிங்லாம் நினச்சி கூட பார்க்கல. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபேமிலியாக வந்தீங்க அப்படின்னா செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய பேர் ஃபேமிலியெல்லாம் வந்துருக்குறாங்க. என்ன ஒன்று, சேஃப்டி ஜாக்கெட் போட்டிருக்கணுங்க, அது ரொம்ப மஸ்ட்டு. நீச்சலே தெரிஞ்சிருந்தாலும் சேஃப்டி ஜாக்கெட் கண்டிப்பாக போட்டுக்கணும். நிறைய பேர் கை குழந்தையோட தான் உட்காந்துருக்குறாங்க பாருங்கள். சேஃப்டி ஜாக்கெட் போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா நம்ம அது boating போகணும் அப்படின்னாலே நீச்சல் தெரிஞ்சிருந்தாலுமே அது போட்டு தான் போகணுமே. நாமெல்லாம் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக சேஃப்டி ஜாக்கெட் கேட்டு வாங்கி போட்டு உட்காந்துக்கணுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்மையாக வந்து அப்படியே ஸ்மூத்தாக திரும்பிட்டு டேர்ன் பண்ணிட்டு போயிட்டு இருக்குதுங்க. இந்த boating போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரையும் வருங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு பெரிய dam, பெரிய குளம் அப்படிங்கிறதால சுற்றி வளைச்சி ஃபுல்லாக தண்ணி, அதில் எல்லாமே பாருங்கள் எப்படி சுற்றி வளைச்சி போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. மேக்ஸிமம் எப்படியும் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே தாங்க இருக்கும். மற்ற சைடெலாம் நீங்கள் boating போனீங்க அப்படின்னா அமௌண்ட்டு நிறையா சார்ஜஸ் பண்ணிட்டு சும்மா ஒரு சின்னதாக ஒரு குட்டி ரவுண்ட் அடித்து கொண்டாந்து விட்டுருவாங்க. ஆனால் இதில் அப்படி இல்லைங்க. ஃபுல்லாக சுற்றி வளைச்சி காமிக்கிறாங்க பாருங்கள். எங்கேருந்து வந்துட்டு எங்கே போயிட்டுருக்கு பாருங்கள். அது டேமே ஃபுல்லாக சுற்றி வளைச்சி போயிட்டுருக்காங்க. நிறைய பேர் செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு உட்காந்துருக்குறாங்க பாருங்கள். நமக்கும் ஆசையாக இருக்குங்க. நம்மளும் அதில் போய் ஒரு வீடியோ போடுறோம். உள்ள போட்டிங்கில் போயிட்டு பார்ப்போம். அந்த boating நான் இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, boating தனியாக அங்கே ஸ்டெப்ஸ் கட்டி வச்சுருக்காங்களாமா இன்னொரு இடம், அங்கே தான் போகணுமாமா. நான் இங்கே தான் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். ஆனால் இந்த இடம் இல்லைங்க. வாங்க இப்போ நம்ம அடுத்தது அங்கே கொஞ்சம் கீழே இறங்கி போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம boating இருக்கிற இடத்துக்கு போகலாம். மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. முன்னாடி வந்து மழை பேஞ்சிட்டு இருந்தது பார்க்கவே கொஞ்சம் டென்ஷன் ஆகிற மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் இந்த இடத்துக்கு வந்ததுமே மழை பெய்யவும் பார்க்குறதுக்கு இன்னமும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த போட்டிங்கில் போகிறவங்க பாருங்கள், எங்கேருந்து எவ்வளோ தூரம் லாங்கில் போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. சரியான ஒரு பெரிய ரவுண்டுங்க. நல்லா ஃபுல்லாக ரவுண்ட் அடித்து காமிக்கிறாங்க. ஐம்பது ரூபா டிக்கெட்டுன்னு சொன்னாங்க. இதுக்கு பரவாயில்லைங்க, நூறுரூபா கொடுத்தா கூட இது ஒர்த்து தாங்க. அந்த அளவுக்கு பாருங்கள் எவ்வளோ தூரம் கூட்டி போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்கன்னு. செம்மையாக இருக்குங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைமாவது boating ட்ரை பண்ணுங்கள். boating ட்ரை பண்ணுறீங்க இல்லை, boating ட்ரை பண்ணுறதுக்காகவே இங்கே ponnaniyar dam வரணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அழகான பிளேஸ்ங்க. செம்மையாக இருக்குது. பேக்ரவுண்டு பாருங்கள், இந்த மலைகளோட பார்க்குறதுக்காக இன்னும் சூப்பராக இருக்குது. இந்த மலையிலையும் பாருங்கள், இங்கே ஒரு அண்ணன் உட்காந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மீனும் நிறையா இருக்கும் போலங்க. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இந்த குளத்திலே ஓரத்தில் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். மீன் பிடிச்சா நண்டு வந்துருச்சுங்க அதில். இவ்வளோ நாள் ponnaniyar dam வந்தோம் அப்படின்னா உள்ள பார்க்கில் மட்டும்தாங்க நம்மளால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லைங்க. இன்றைக்கி வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாக டேமில் இருக்க தண்ணியிலே நம்ம நிறையா நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுவும் நீங்களாம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி தெளித்து நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாங்க. ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்குனே சூப்பராக இருக்குங்க. பேக்ரவுண்டு பிளேஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. அந்த மலைகளோடு சேர்த்து பார்க்குறதுக்கு இந்த டேமில் இவ்வளோ தண்ணி வேறு கிடக்குது. இவ்வளோ மேலே வந்து பார்த்தே இல்லை. அங்கே பாருங்கள், boating போயிட்டு ரெண்டாவது ரவுண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ லாங்கில் இருந்து வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அதுவும் மழை பெஞ்சிருக்கவும் அந்த மலைகளோடு இருந்து பார்க்கவும் இன்னும் சூப்பராக இருக்குது. அதில் பாருங்கள் எவ்வளோ லாங்கில் இருந்து வந்துட்டு இருக்கு பாருங்கள். அந்த boating சவுண்டு கேட்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் இது வரைக்கும் நிறையா பிளேசஸ் போயிருக்கிறேன். எங்கேயுமே boating வந்து ட்ரை பண்ணதில்லை. ஏன்னா அமௌண்ட் வந்து ரொம்ப சார்ஜஸ் பண்ணுவாங்க. அதோட சின்ன ரவுண்டு தான், சும்மா ஒரு சின்னதாக ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கும். அப்படி கூட்டி போயிட்டு வந்துட்டு விட்ருவாங்க. அதனால் நமக்கு போட்டிங்கில் வந்து அந்தளவுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் நம்ம ponnaniyar டேமில் boating பார்த்தோன்னே கண்டிப்பாக இதில் போயே ஆகணுங்கிற ஒரு முடிவில் இருக்கிறோம். அது பாருங்கள் எப்படி செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு.
நம்மளும் ஒரு டைமாக தான் அதில் போகணுங்க. அது மாதிரி போயிட்டு ஒரு வீடியோ எடுக்கணுங்க. அதுதான் நம்மளோட ஆசையே. ரெண்டு boating இருக்குங்க. ரெண்டு போட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு போட்டு, இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இன்னொரு போட்டு வந்துருந்துச்சு. ரெண்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. நான் ஒன்று தான் நினச்சேன், ரெண்டு இருக்குங்க. இதில் இருக்கிறவங்க பாருங்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு. செம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மேலே பாருங்கள், dam மேலே அங்கேயும் நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நம்மளும் அங்கே போவோம், அங்கே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அங்கே பாருங்கள், டாட்டா சொல்கிறாங்க, ஹாய். செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள் குட்டி பசங்கள்லாம். அது தண்ணி போட்டிங்கில் போகிறது பாருங்கள் எப்படி போயிட்டுருக்குன்னு. செம்மையாக இருக்குங்க இவ்வளோ பக்கத்துலேருந்து பார்க்கவும். நமக்கெல்லாம் இனிமேல் டூரிஸ்ட் பிளேஸு நம்ம ponnaniyaru dam தாங்க. நம்ம ஃப்ரீயாக இருந்தால் நேராக வந்துடலாங்க. செம்மையாக இருக்குது. நம்ம அடிக்கடி எங்கேயாவது வெளியே போகணும் அப்படின்னா கண்டிப்பாக முக்கம்பு, திருச்சி அங்கே தான் போவோம். கல்லணை, பட்டர்ஃப்ளை park இதுதான் போயிட்டுருப்போம். இனிமேல் சொல்லவே வேணாம், நேராக இங்கேயே வந்துடலாம். நம்ம ponnaniyaru டேமுக்கே வந்துடலாம். சூப்பராக இருக்குது வியூலாம் பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் செம்மையாக என்ஜாய் பண்ணனே சொல்லலாம். அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. மழையில் நனைஞ்சது இன்னும் அதை விட செம்ம ஹாப்பிங்க. சூப்பராக என்ஜாய் பண்ணேன். நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்க அப்படின்னா செம்மையாக இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். நம்ம வரும்போது இங்கே யாருமே இல்லை. நம்ம வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் நம்ம இருக்க பிளேஸ்க்கு வந்துட்டாங்க. நிறையா செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இப்போ நம்ம நேராக அங்கேருந்து இங்கே boating இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. இங்கே நிறையா பைக் பார்க்கிங் இருக்குது. இங்கேயே பைக்கை park பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக இப்போ கீழே போனோம் அப்படின்னா போட்டிங்க்கு போயிடலாம். இது வந்து இப்போ புதுசாக வந்துட்டு கட்டி வச்சுருக்கிறாங்க. நம்மளோட இந்த ponnaniyaru டேமில் இந்த போட்டிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கட்டி இந்த boating வச்சு இது பண்ணுறதுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி. இன்னும் உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் பார்க்கில் வந்து எவ்வளோ டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு. அமௌண்ட்டு அதிகமாகவே செலவு பண்ணியிருக்கிறாங்க. அந்தளவுக்கு எல்லாம் ஒர்த்தாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் இங்கே டேமுக்கு வாரீங்க அப்படின்னா நீங்கள் அமௌண்ட் வந்து கையில் எடுத்துகிட்டு வந்துறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஜிபே வந்து சப்போஸ் சர்வர் ப்ராப்ளமாக இருக்கலாம், சில நேரம் அக்செப்ட் பண்ண முடியாமல் கூட இருக்கலாம். அதனால் நீங்கள் கையில் கொண்டு வந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இங்கே மேக்ஸிமம் டிக்கெட் வந்து கையில் தான் கொடுத்துட்ருக்குறாங்க. ஐம்பது ரூபா டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு. ஸ்டெப்ஸ் எல்லாம் பரவாயில்லைங்க, நல்லாயிருக்கு. நீட்டாக நல்லா போயிட்டு பக்கத்துலேயே நின்று பார்க்கலாம். அவங்க உள்ளே நிற்கிறாங்க பாருங்கள், அங்கே வரையுமே உள்ளே போய் நீங்கள் நின்று வேடிக்கை பார்க்குறது கூட பார்க்கலாம். நம்ம போட்டிங்கில் போனால் தான் உள்ளே போய் நிற்கணும் அப்படிங்கிறதுனால இல்லை, நம்ம சும்மா கூட போய் பக்கத்துலேயே நின்று வேடிக்கை பார்க்கலாம். ஆனால் எனக்கு இந்த வியூ ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இங்கேருந்து சுற்றி பார்க்குறதுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மலைகளுக்கு மேலே அங்கெல்லாம் பாருங்கள், மேகங்கள் அப்படியே அந்த மலைகள் மேலே உரசிக்கிட்டு இருக்குங்க. அது பார்க்குறதுக்கு இன்னும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்ம ponnaniyaru டேமில் இந்த போட்டிங்லாம் பார்க்குறதுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால ரொம்ப புதுசாக இருக்குது, நல்லா இருக்குது. இது ponnaniyaru டேமா, நம்ம மணப்பாறைக்கு பக்கத்துலையா இருக்குது, இப்படி ஒரு இடமா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை நம்ம ஏரியாவில் இப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அதுவும் dam வந்து இந்த கிளைமேட்டில் பார்க்குறதுக்கு இன்னுமே சூப்பராக இருக்குது. ஏதோ ஒரு புது இடத்துக்கு போன மாதிரி இருக்குங்க எனக்கு. கிளைமேட்டு செம்மையாக சில்லுன்னு இருக்குங்க. மழை வந்து விட்டு விட்டு பேஞ்சிட்டு இருக்குது. ஃபுல்லாகவே நனைஞ்சதுனாலே என்னன்னு தெரியல, எனக்கு கூலிங்காகவே இருக்குது. சரியான குளிருங்க, ரொம்ப குளிருது.
பேக்ரவுண்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. கிளைமேட்டு இன்னும் திரும்பவும் மழை வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த ஸ்டேஜ் பாருங்கள், கீழே வந்து ட்ரம்ஸ் எல்லாம் வச்சு கட்டி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அந்த ஸ்டேஜ் அப்படியே தண்ணியில் மிதந்துக்கிட்டே இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. கயிறு போட்டு தான் கட்டி வச்சுருக்கிறாங்க அதை. நம்ம முன்னாடியெல்லாம் அங்கே வந்தோம் அப்படின்னா எந்த ஒரு ஸ்நாக்ஸ் எதுவுமே இங்கே வாங்கவே முடியாது, எந்த கடைகளுமே இருக்காது. இப்போ இந்த boating போட்டதுனால என்னன்னு தெரியல, ஸ்நாக்ஸ்லாம் நிறையவே இருக்குது. வெளியே இவங்க ஐஸ் வண்டி கடையெல்லாம் இருக்குது. அப்புறம் சின்னதாக கடைகள்லாம் வச்சுருக்கிறாங்க. பானிபூரி கடை இந்த மாதிரிலாம் இருக்குது. ஃபாஸ்ட் ஃபுட்லாம் வச்சுருக்கிறாங்க. இப்போதைக்கு ஸ்டார்டிங் தான் இது. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா நிறையா டெவலப்மெண்ட் ஆகிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னணியாறு டேமுமே ஒரு பெரிய டூரிஸ்ட் பிளேஸாக மாறிடுங்க. அது கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நம்ம எவ்வளோ ஆசை ஆசையாக வந்திருக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பெட்ரோல் இல்லைன்ட்டாங்கங்க போட்டிங்கில். ஆல்ரெடி டிக்கெட் எடுத்தவங்கள மட்டும்தான் இப்போ ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ரொம்ப ஆசையாக வந்திருந்தாங்க. ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு போட்டிங்கில். ஃபஸ்ட் டைம் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்தோடு வந்தேன். பெட்ரோல் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அங்கே பாருங்கள் எப்படியெல்லாம் செல்ஃபி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு ஹாப்பியாக. அந்த கரைகள் ஓரத்தில் பாருங்கள், அந்த சைடு ஆப்போசிட்டில் நிறைய பேர் வரிசையாக உள்ளே நின்றுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். குளத்துக்குள்ளே உள்ள எல்லாம் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மலையிலையும் நின்றுட்டு ரெயின் கோட்டு போட்டுக்கிட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மீன் இந்த குளத்துல நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. அது வரிசையாக ஃபுல்லாக பாருங்கள், அந்த குளத்து ஓரத்தில் எல்லாருமே நின்று மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவுமே நல்லா தாங்க இருக்கும். அதுவும் இந்த மலையில் நின்று மீன் பிடிச்சி சாப்பிட்றதும் நல்லா செம்மையாக இருக்கும். நம்மளும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம கண்டிப்பாக மீன் பிடிக்கிறோங்க இது மாதிரி இடத்துல. எனக்கும் ரொம்ப நாள் ஆசை மீன் பிடிச்சி இந்த மாதிரி வறுத்து சாப்பிடணும் அப்படின்னு. நல்லாயிருக்கும் கிளைமேட். ஆனால் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா செம்மையாக என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு போகலாம். அந்த லாஸ்ட்டில் பாருங்கள் எவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நிறைய பேர் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மீன் மாட்டும்னு நினைக்கிறேன், அதனால தான் இவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்காங்க. போட்டு வருது பாருங்கள், அந்த சைடுமே நிறையா பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக இங்கே ஒரு போட்டு இருக்குது. இந்த boat எடுத்தாங்கன்னா பரவாயில்ல. ரெண்டு போட்லேயுமே டீசல் பெட்ரோல் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஒரு ரவுண்டு தான் போக முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரு ரவுண்டு நிற்கிறாங்க. அவங்க மட்டும்தான் இப்போ போட்டிங்கில் போயிட்டு வருவாங்க.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த?
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
இந்த இத்து போன நாலு வாழைத்தாருக்கு ஒரு கோடி ரூபா.
ஆமாப்ப, வகுத்தரிச்சப்ப ஒரு கோடி.
ஆ, போ போய் சாம்பார் சோறு தின்னு போ.
ஒரு கோடி.
கட்டிட்டு ஒரு வாரம் கூட ஆகலை, திறந்து இப்போ தான் ஒரு நாலு நாள் இருக்கும். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லெல்லாம் அரிச்சிட்டு வந்துருச்சு சைடில் கல்லெல்லாம். இங்கிட்ட பாருங்கள் ட்ரம்ஸ் வச்சு உள்ளே கட்டி வச்சுருக்கிறாங்க. இந்த ஸ்டேஜ் பரவாயில்ல, பயப்படாமல் உள்ளே நிற்கலாம். மிதந்துட்டு தான் இருக்குது நல்லா. boating பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், போட்டிங்கோட சீட் இப்படி தாங்க இருக்குது. ஒரு ஒரு ஆள் உட்காந்துக்கலாம், அந்த ஓரத்துலேயும் இந்த ஓரத்துலேயும். நல்லா இருக்குங்க. அட்டன் டயத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு சீட்டு பத்து பேர் உட்காந்துக்கலாங்க. பத்து அங்கிட்டு ரெண்டு பேர் பன்னெண்டு பேர் உட்காந்துக்கலாங்க. டிரைவரோட பார்த்தீங்கன்னா பதிமூணு பேர்.
இவ்வளோ நேரம் மழையே இல்லாமல் இருந்துச்சுங்க. boating கரெக்டாக அவங்களும் கிளம்புனாங்க, மழையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. செம்மையாக இருக்குங்க மழையில் boating பாருங்கள். எல்லாம் கொடை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்கங்க போட்டிங்கில். நமக்கு தான் கொடுத்து வைக்க முடியாமல் போச்சு. அங்கே பாருங்கள் பேக்ரவுண்டில் அந்த மலை மேலே பாருங்கள் எவ்வளோ மேகமூட்டங்கள் அப்படி இருக்குன்னு. செம்மையாக இருக்குங்க. நம்ம பொன்னணியாறு வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த கிளைமேட்டில் வந்து ஒரு டைமாவது boating என்ஜாய் பண்ணிட்டு போங்க. அதுவும் நீங்கள் லோக்கலில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைமாவது வந்து மிஸ் பண்ணாமல் இந்த கிளைமேட்டில் ஒரு டைமாவது boating போயிட்டு வந்துடுங்க. வேறு லெவலில் இருக்குது. நான் வந்துட்டு boating போக முடியல, அது ஒன்று தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மற்றபடி இங்கே boating பக்கத்தில் வரையும் வந்து நின்னாச்சு, ஆனால் உள்ளே போக முடியலை. ஏன்னா டைமிங்க்கு கரெக்டாக நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் boating போயிருந்துக்கலாம். நம்ம கொஞ்சம் டைம் ஆகிடுச்சுங்க. மழை வரவும் தான் நம்மளால் சரியாக உள்ளே போக முடியலை. மழை பாருங்கள் எப்படி பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு. மழை பெய்யவும் நம்மளால் டயத்துக்கு வர முடியலைங்க. அது ஒன்று தான் பிரச்சனை. இல்லாட்டி கொஞ்சம் சீக்கிரமாக வந்துருந்துருக்கலாம். மற்றபடி வந்துட்டு நிறையா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நல்லா எடுத்தேன், செம்மையாக இருந்துச்சு. நம்ம போட்லேயே உள்ளே உட்காந்து எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க, பரவாயில்ல. நமக்கு அது வரையும் கொஞ்சம் Happy தான். இல்லாட்டி போட்டிங்கே உள்ளேயே வந்து இருக்க முடியாது அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும் மனசு. பரவாயில்ல, வந்ததுக்கு போட்டிங்கில் நின்றுட்டு நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். நம்மளும் எடுத்தோம். நம்ம கூட வந்து நிறையா பேர் பசங்களாம் வந்துருந்தாங்க. அவங்களும் நம்மள மாதிரியே boating போக முடியலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் வந்ததுக்கு போட்டிங்கில் உட்கார வச்சு ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. நம்ம ப்ரோ பாருங்கள், இந்த மழையிலையுமே பாருங்கள் எப்படியெல்லாம் நிறைய பேத்துக்கு ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு. அதுவும் இந்த பேக்ரவுண்டில் அந்த மழை பெஞ்சிட்டுக்கும் கிளைமேட்டுக்கும் பேக்ரவுண்டுக்கும் சூப்பராக இருக்குங்க ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கெலாம். boating போனவங்க எல்லாம் ரிட்டன் வந்துட்டாங்க. கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் இருக்குங்க. உள்ளே போய் நல்லா சுற்றி காமிச்சிட்டு செம்மையாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டாங்க. boating போனவங்க போட்டிங்லேருந்து இறங்குறாங்க பாருங்கள். அவங்க ஃபேஸில் இருக்கிற ரியாக்ஷனை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு. செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. நம்மளால் தாங்க போக முடியல. இதோட லாஸ்ட் இதுங்க, அவ்வளோதான் முடிச்சாச்சு. boating க்ளோஸ் ஆகிடுச்சுங்க. ஏன்னா மழை வேறு ரொம்ப வந்துக்கிட்டே இருக்கிறதுனால boating வந்து அதோட பெட்ரோல் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நம்ம கூட சொன்னோம், ஏன்னா பெட்ரோல் கூட அவங்க கூட பிடிச்சி தரோண்ணா, வண்டியில் இருக்கிறத கூட பிடிச்சி தரோண்ணா, கொஞ்சம் எங்களை ரவுண்டு கூட்டிகிட்டு போங்கண்ணா அப்படின்னோம். அதுக்கு முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ செம்மையாக என்ஜாய் பண்ணி வந்துருக்குறாங்க boating போயிட்டு. சே நம்மளால் போகவே முடியலைங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்து இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி லாஸ்ட்டில் உள்ள போட்டில் போக முடியல அப்படிங்கிற ரொம்ப கஷ்டமாகவே தாங்க இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல. இதுக்குன்னே பார்த்தீங்கன்னா boating போயிட்டு தனியாக ஒரு வீடியோ இதுக்குன்னே எடுத்து போடுறாங்க.
நீங்கள் எந்த மாதிரி கிளைமேட்டில் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்து வந்துருங்க, உங்கள் மொபைலை பத்திரமா சேஃப்டியாக வச்சுக்கிறதுக்காக. இங்கே நிறைய பேர் ஒரு பிளாஸ்டிக் கவர் ஃபுல்லாகவே மொபைல்ஸ் தாங்க வச்சுருந்தாங்க. நம்ம மொபைல் வாட்டர் ப்ரூஃப்ங்கிறதுனால கொஞ்சம் பயப்படாமல் இருந்தேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க, boating இருக்க ஏரியாலாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்து நேராக இங்கே வரலான்னு பார்த்தோம். உள்ளே போய் பார்க்குக்கு உள்ளே வந்து தான் அந்த anaikattu மேலே நடந்து வர மாதிரி இருக்கும். அதனால் பார்க்குக்குள்ளே இப்போதைக்கு நம்மளால் போக முடியாது, ஏன்னா மழை ரொம்ப பெஞ்சிக்கிட்டு இருக்குது. சரி, அதனால் இன்னொரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியே இருந்தே ஃபுல்லாக வேடிக்கை பார்த்துட்டு வந்தாச்சுங்க. முன்னாடி நிறைய பேர் இங்கே இருந்தாங்க, எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க மழை வரவும். இந்த சைடு இருந்து போனோம் அப்படின்னா பக்கத்தில் ஒரு சின்ன ஸ்டெப்ஸ் இருக்கும். அதில் போனோன்னா அந்த டேமோட அந்த அணைக்கட்டோட என்ட்ரன்ஸ் இதில் பார்க்கலாம் உள்ளே போய் கீழே. இப்போ அந்த சைடு தான் போகிறோம். நான் இவ்வளோ நாள் இங்கே வந்திருக்கேன், இந்த சைடு போனதே இல்லைங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் உள்ளே வந்து இறங்கி வரேன். ஆப்போசிட்டில் ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது பாருங்கள், அதில் தாங்க போயிருக்கிறேன். இந்த சைடு வந்ததில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கிட்டு வரேன். நல்லா இருக்குங்க இந்த இதுவும். anaikattu எவ்வளோ பழமையானதாக இருந்தாலும் இன்னும் ஒரு சின்ன டேமேஜ் கூட இல்லாமல் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இப்போ இருக்கிற anaikattu எல்லாமே இந்த காலகட்டங்களில் கட்டினதெல்லாம் இந்த அளவுக்கு பெருசாக தாங்கி நிற்குமான்னு தெரியலை. ஆனால் அந்த காலகட்டங்களில் கட்டின anaikattu எல்லாமே இன்னமுமே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. என்னோடய ஆசை எல்லாமே இந்த டேம்லேருந்து தண்ணி வழிஞ்சு வரதை பார்க்கணுங்க. அது ரொம்ப நாள் ஆசை, அது எப்போ தான் நிறைவேறும்னு தெரியலை. இருக்கிறத பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் ஒரு ரெண்டு மழை ஹெவியாக பெஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக dam வழிஞ்சு இதில் தண்ணி வருங்க. நம்மளும் இதில் வர்றதில் போய் இறங்கி குளிக்கிறோம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் பாருங்கள், இப்போவுமே தண்ணி இதில் உள்ளே கிடக்குது. இது அந்த சைடுலேருந்து கசிவு நீரால் இந்த சைடு வர்ற தண்ணி எல்லாமே இங்கே இருக்குது. இதுலேயும் நிறைஞ்சி சின்னதாக இங்கே ஒரு கேப் விட்ருக்குறாங்க. இங்கே ஒரு இது இதுலேருந்து போயிட்டுருக்கு பாருங்கள், தண்ணி இங்கே கீழே போயிட்டுருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதாங்க நம்மளோட ponnaniyaru dam. இதில் தண்ணி போச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள், எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து அந்த சைடுமே பேக்ரவுண்டு ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள், பச்சை பசேர்னு இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் அப்படியே நம்ம ponnaniyaru டேமை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. அப்படியே நம்மளும் வீட்டுக்கு கிளம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.
வாகாய் வாகாய் வாழ்கிறேன் பாகா.